அது மட்டுமல்ல, ஆட்சிக்கு வரும்போது என்னெல்லாம் சொன்னார்கள். நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்று முதல் நாளிலே நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. நீட் தேர்வு ரத்து செய்தார்களா? இதுவரையிலும் இல்லை. பொய்யை சொல்லியே ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். மதுக்கடைகள் எண்ணிக்கை குறைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் டாஸ்மாக்ல இன்னைக்கு அவர்கள் என்ன தெரியுமா, 750 கோடி ரூபாய்க்கு டார்கெட் வைத்திருக்கிறார். மதுக்கடைகளை குறைப்போம் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ரிவ்யூ மீட்டிங் போடுறாங்க. என்ன ரிவ்யூ மீட்டிங் என்ன போடுறாங்கன்னா, அடுத்த டார்கெட் எவ்வளவு சேல்ஸ் அதிகமாக்கலாம் அப்படின்னு சொல்லி 600 கோடி ரூபாய் டார்கெட் வச்சு 209 கோடி ரூபாய்க்கு டார்கெட் போட்டிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு எந்த டார்கெட்டை விவசாய மக்கள் மத்தியில் காட்டியிருக்காங்களா? டெல்டா பகுதியில் அண்ணன் தம்பி முருகானந்தம் அங்க இருக்கார். அவரோடு 2 தினங்களுக்கு முன்பாக நாங்கள் போனோம். எங்கேயுமே தனியார், எல்லாமே தனியார் கொள்முதல் நிலையங்கள். அந்த வாடகை யார் கொடுக்கணும்னா விவசாயிகள் கொடுக்கணும். ஒரு முதலமைச்சர் ஒரு ஒரு பேச்சு பேசிட்டு இருக்காங்க. சார் சார் சார்னா எந்த சார்? அவருக்கு தெரிஞ்ச சாரெல்லாம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண்ணை தனியா கூட்டிட்டு போய் ஒரு ஆள்கிட்ட பேசுங்க, அந்த சார் பேசுறாருன்னு சொன்ன அந்த சாரா? ஆனா சாருனா எப்பொழுதுமே திமுகவுக்கு ஒரு பயம் இருந்துக்காதான் செய்யுது. அந்த சாருனாலும் ஒரு பயம்தான், அது சிபிஐ கேஸ் வழக்கில் இருக்கு. ஆனா இந்த சார்னாலும் வாக்கெடுக்கும்.